கூலி படத்தை முடித்துவிட்டு ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் பிஸியாக ரஜினிகாந்த் நடித்து வருகிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் தற்பொழுது நடந்து வருகிறது. கேரளா, சென்னை என மாறி மாறி படப்பிடிப்பை நடத்தி வருகின்றார் இயக்குனர் நெல்சன். ஜெயிலர் படம் இந்திய அளவில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதனாலேயே ஜெயிலர் இரண்டாம் பாகத்திற்கும் மாபெரும் அளவில் ஹைப் இருந்து வருகிறது. ஜெயிலர் முதல் பாகத்தில் இருந்த ஹைப்பை விட இரண்டாம் பாகத்திற்கு பல மடங்கு கூடுதலாகவே ஹைப் இருக்கின்றது. இப்படத்திற்காக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன் கெட்டப்பை லைட்டாக மாற்றியிருப்பதாக தெரிகின்றது. சமீபத்தில் வெளியான ஒரு வீடியோவில் ரஜினி பிரெஞ்சு பியர்ட் வைத்துக் கொண்டு சம ஸ்டைலாக இருக்கின்றார். இந்த கெட்டப் சூப்பராக இருக்கே என ரசிகர்கள் கமெண்ட் அடித்து வருகின்றனர். இதைத் தொடர்ந்து ஜெயிலர் இரண்டாம் படத்திற்காக தான் ரஜினி இந்த கெட்டப்பிற்கு மாறியிருப்பதாக தெரிகின்றது. இதனைத் தொடர்ந்து நெல்சன் இயக்கத்தில் உருவாகும் ஜெயிலர் டூ திரைப்படத்தில் விறுவிறுப்பாக நடித்து வருகின்றார். அநேகமாக இப்படத்தின் படப்பிடிப்பு முழுவதும் டிசம்பர் மாதத்திற்குள் முடிவடையும் என கூறி வருகின்றனர். இந்த படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி பெரும் பரபரப்பை பெற்றது. தற்பொழுது இந்த படத்திலிருந்து டீசர் அல்லது ட்ரெய்லர் ஒன்றை வெளியிட்டு திட்டமிட்டு வருகிறார்களா? ஆயுத பூஜை தினத்தில் Jailer 2 Update இருக்கும் என கூறப்படுகிறது. படத்தின் ரிலீஸ் தேதியை டீசராக அறிவிக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. அடுத்த ஆண்டு ஏப்ரல் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு Jailer 2 வெளியாக வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. கண்டிப்பாக இப்படமும் வசூலில் மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.